வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ஒரு பயங்கரமான ஹாரர் மூவி தான். இந்த பழைய காலத்துல எல்லாம் சின்ன பசங்களை பயமுறுத்துறதுக்காக ஒரு பேய் கதையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கிலாந்துல காலங்காலமா நம்பப்படுற ஒரு பேய் கதையை தான் ஒரு படமா எடுத்து வச்சிருக்காங்க. அது என்ன படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ தௌசண்ட் பிப்டீன்ல ரிலீஸ் ஆன தி விச். அதாவது இந்த படம் செவன்டீன்த் செஞ்சுரியில நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. வருஷம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது. அந்த காலகட்டத்துல மதங்கள், மூட நம்பிக்கை, சூனியக்காரி அப்படின்னு நிறைய விஷயத்த மக்கள் உயிருக்கும் மேல நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல Puritan அப்படின்ற ஒரு மதத்தை சேர்ந்த குடும்பம் இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயருது. வந்தவங்க சும்மா இல்லாம நாங்க கடவுளை கும்பிடுற முறை தான் கரெக்ட், நீங்க கும்பிடுற முறை சரி கிடையாது, இப்படி கடவுளை கும்பிடவே கூடாது அப்படின்னு அங்க உள்ளவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணி மதங்களால முரண்பாடு ஏற்படுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடறாங்க. இந்த குடும்பமும் ஊரை விட்டு தூரமா போய் ஒரு காட்டுக்கு பக்கத்துல வீடை கட்டிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு வாழ்றாங்க. அப்படி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற சூனியக்காரியால இந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் கஷ்டம் வந்துச்சு அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதை. அத ரொம்பவே சூப்பரா த்ரில்லிங்கா எடுத்திருப்பாங்க. இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலுக்கு பார்க்க வந்த எல்லா நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சீனே பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை காமிக்கிறாங்க. அது ஒரு கோர்ட் ஏரியா மாதிரி இருக்கு. இந்த ஊர்ல எல்லாம் பஞ்சாயத்து நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த குடும்பத்தை நடுவுல நிக்க வச்சுட்டு எல்லாரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த ஊரோட மத வழிபாட இந்த குடும்பம் தப்புன்னு சொல்லியிருக்கு. நாங்க கும்புற வழிமுறை தான் கரெக்ட் அப்படின்னு சொன்னதுனால இந்த குடும்பத்தை அந்த ஊரை விட்டு விரட்டுறாங்க. இந்த குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா மொத்தமா ஆறு பேர் இருக்காங்க. இவன் தான் வில்லியம், குடும்ப தலைவன். இவ பேரு கேத்ரின், குடும்ப தலைவி. இவ பேரு தாமசின், இந்த குடும்பத்துக்கு மூத்த பொண்ணு. அடுத்து ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு கேலப். அதுக்கப்புறம் ஒரு ட்வின்ஸ் இருக்காங்க, அவங்க பேரு மெர்சி அப்புறம் ஜோனாஸ். கடைசியா இவங்களுக்கு ஒரு கை குழந்தை இருக்கு, அந்த பையன் பேரு சாமுவேல். இதுதான் அந்த குடும்பம். அவங்க எல்லாரும் தூரமா டிராவல் பண்ணி காட்டுக்கு பக்கத்துல ஒரு வீட்டை கட்டி அவங்களுக்கு தேவையான சாப்பாடை அவங்களே விவசாயம் பண்ணிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு தாமசின்னு சொன்ன இல்லையா, அவகிட்ட அவளோட அம்மா கை குழந்தைய கொடுத்து பாத்துக்கோ எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த தோமசினும் அந்த கை குழந்தைய தூக்கிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருக்கா. குழந்தைங்கள்ட்ட எல்லாம் நம்ம கண்ணை மூடி விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவளும் விளையாடும் போது சடனா அந்த கை குழந்தை காணாம போயிடுறான். இந்த தாமசின் நம்ம தம்பியை காணோமேன்னு பதறி போய் பார்க்கும்போது காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடுற மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு கத்திக்கிட்டே ஓடுறா. இங்க இருந்துதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அந்த அடர்ந்த காடை காமிக்கிறாங்க.
ஒரு உருவம் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கு. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு குடிசை மாதிரி இருக்கு. அந்த குடிசைக்குள்ள அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிருது. அதாவது அது சூனியக்காரி போல இருக்கு. அது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த குழந்தைய கொன்னு அந்த ரத்தத்தால அந்த சூனியக்காரியோட உடம்பு ஃபுல்லா பூசிக்குது. அப்படியே அங்க கட் பண்ணி அந்த ஃபேமிலியை காமிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த குழந்தைய காணோம் அப்படின்ட்டு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சூனியக்காரி தான் தூக்கிட்டு போனான்னு தெரியாது. ஏதோ ஒரு ஓனாய் தான் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. இந்த தோமஸினோட அம்மா இருக்கா இல்லையா, அவ தன்னோட குழந்தைய பறி கொடுத்ததுனால ரொம்பவே சோகத்துல அழுதுகிட்டே இருக்கா. இவங்க சாப்பாட்டுக்காக சோளம் எல்லாம் பயிரிட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே கருகி போயிடுச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு வழியே இல்ல. அந்த டயத்துல அப்பாவான வில்லியம் என்ன முடிவு பண்றான்னா, இந்த சோளத்தை நம்பிலாம் நம்மளால இருக்க முடியாது, இந்த காட்டுக்குள்ள போய் நம்ம வேட்டையாடியாவது சாப்பாட்டை ரெடி பண்ணணும் அப்படின்ற முடிவோட அவனோட ரெண்டாவது பையனான கேலப கூப்பிட்டுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போறான். கையில ஒரு துப்பாக்கி குண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கேலப் என்ன கேக்குறான்னா, உங்களுக்கு இந்த துப்பாக்கி எல்லாம் எங்க இருந்து கிடைச்சது அப்படின்ற மாதிரி கேக்குறான். அப்ப அந்த வில்லியம் என்ன சொல்றான்னா, உங்க அம்மா இருக்கா இல்லையா, அவ பரம்பரை பரம்பரையா பாதுகாத்துட்டு வந்த ஒரு வெள்ளி கோப்பைய நான் எடுத்து வித்துட்டேன், அந்த பணத்தை வச்சுதான் இந்த கன்னு தோட்டெல்லாம் வாங்கியிருக்கேன், இந்த விஷயத்தை பத்தி உங்க அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படியே காட்டுக்குள்ள போறாங்க. பொரியெல்லாம் செட் பண்றாங்க. அந்த காட்டுக்குள்ள நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணியும் இவங்க சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்படியே அங்க கட் பண்ணா வீட்டை காமிக்கிறாங்க. கோழியோட முட்டையை எடுத்து பார்த்தா அதுவும் கூமுட்டையா இருக்கு. இப்போ இவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல. இந்த மெர்சி ஜோனஸ் சொல்லிட்டு ரெண்டு ட்வின்ஸ் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய கெடா ஆட்டுக்குட்டியை வளர்க்குறாங்க. அந்த ஆட்டோட பேரு பிளாக் பிலிப். அந்த ஆட்டோட விளையாடிட்டு இருக்காங்க. அந்த டயத்துல வில்லியமும் கேலபும் காட்டுக்குள்ள இருந்து வெறுங்கையோட திரும்பி வர்றாங்க. இந்த ட்வின்ஸ் பசங்க ரெண்டு பேரும் அந்த ஆட்டோட விளையாடுறத பார்த்துட்டு இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது, அந்த கெடா ஆடு முட்டிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் என்ன பண்றான்னா அந்த ஆட்டை கையோட இழுத்துட்டு போய் ஆடெல்லாம் அடைச்சு வைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல இந்த ஆட்டையும் கொண்டு போய் தள்ளி விடுறான். அப்படி தள்ளி விடும்போது தடுமாறி கீழே விழுந்துடுறான். ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு அப்படின்ட்டு அந்த கேத்ரின் இருக்கா இல்லையா, இந்த பசங்களோட அம்மா, அவ தாமசினை கூப்பிட்டு என்ன சொல்றான்னா, உங்க அப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு, அதனால துவைச்சு எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி கடுப்பா சொல்றா. அந்த குழந்தை காணாம போனதுல இருந்து தாமசின் மேல ரொம்பவே கடுப்புல இருக்கா அவங்க அம்மா. இந்த தாமசினும் அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ஆத்து பக்கத்துல உட்காந்து துவைச்சிட்டு இருக்கும் போது அந்த ட்வின்ஸ்ல மெர்சின்னு ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்றான்னா, நான் தான் சூனியக்காரி, உங்க எல்லாரையுமே நான் தான் கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ரொம்பவே கடுப்புல துவைச்சிட்டு இருந்த தோமசின் என்ன சொல்றான்னா, நானே ஒரு அடிமை மாதிரி அப்பாவோட ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு இருக்கேன், ஏன்ட்ட வந்து வம்பிழுக்காத அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு என்ன சொல்றான்னா, அம்மாவுக்கு உன்னைய பிடிக்கவே பிடிக்காது, அதனாலதான் இந்த மாதிரி வேலை எல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, நம்மளோட தம்பிய ஓநாயெல்லாம் ஒன்னும் தூக்கிட்டு போல, சூனியக்காரி தான் இந்த காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டா, அந்த சூனியக்காரி கிட்ட கொடுத்ததே இந்த தோமசின் தான் அப்படின்ற மாதிரி அவ சொன்னோன்ன கடுப்பான தோமசின் என்ன சொல்றானா, ஆமா நான் தான் சூனியக்காரி, என் பக்கத்துல அந்த பிளாக் பிலிப்னு ஒரு கருப்பாடு இருக்கு இல்லையா, அது கூடவே இருக்கும், அது என்கிட்ட நிறைய பேசும், நான் தான் நம்ம தம்பிய கொன்ன, இப்ப நான் உன்னையும் கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறா. அந்த டயத்துல கேலப் வந்து தடுத்துறான். அந்த சின்ன பொண்ணும் நான் அம்மா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்ட்டு அங்க இருந்து ஓடிடுது. அப்படியே நைட்டு எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கும் போது அந்த வில்லியம் வெள்ளி கோப்பையெல்லாம் வித்துட்டு ஒரு கன் வாங்கினான்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெள்ளி கோப்பையை யாராவது பாத்தீங்களா அப்படின்ட்டு கேத்ரின் ஆரம்பிக்கிறா. எல்லாருமே அமைதியா இருக்கும்போது அந்த வெள்ளி கோப்பைய தாமசின் தான் எடுத்திருப்பா அப்படின்ட்டு அவளை கேத்ரின் கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறா. கேத்ரின்க்கு அந்த தாமசினை சுத்தமா பிடிக்காமையே போயிடுச்சு. அப்படியே நைட்டு தூங்க போறாங்க. அப்போ வில்லியமும் கேத்ரினும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம பையன் காணாம போயிட்டான், அதுக்கப்புறம் நான் பரம்பரை பரம்பரையா பாதுகாத்துட்டு வந்த என்னோட வெள்ளி கோப்பையும் காணாம போயிடுச்சு, தாமசினும் வயசுக்கு வந்துட்டா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும், நம்ம சாப்பாட்டுக்காக விவசாயம் பண்ண பயிர்களும் கருகி போயிடுச்சு, இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு கெட்ட சகனம் மாதிரி இருக்கு, எதுவுமே சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அப்ப வில்லியம் என்ன சொல்றான்னா, நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம், கண்டிப்பா நமக்கான சாப்பாடு நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படியே அடுத்த நாள் காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கேலப் இருக்கான் இல்லையா, அவன் எந்திரிச்சு குதிரைய ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ தாமசின் எங்க கிளம்பிட்டேன்னு கேட்கும்போது நான் காட்டுக்குள்ள வேட்டையாடி நமக்கான சாப்பாடை நான் கொண்டு வர போறேன் அப்படின்ட்டு அங்க இருந்து கிளம்புறான். அப்போ தாமசின் என்ன சொல்றான்னா, தனியா போகாத, நானும் கூட வரேன் அப்படின்ட்டு அவனோட இவளும் போறா. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது முன்னாடி வில்லியமும் கேலபும் ஒரு பொறி வச்சாங்க இல்லையா, அந்த பொறியில ஒரு முயல் மாட்டிருக்கு. ரொம்பவே சந்தோஷமா கேலப் அந்த முயலை எடுத்து வச்சுக்கிறான். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு முயலை பாக்குறாங்க. தாமசின் பாத்தீங்கன்னா குதிரை மேல உட்காந்துருப்பா. அப்ப கேலப் என்ன சொல்றான்னா, நீ இங்கே ஏறு, நான் அந்த முயலை போய் வேட்டையாடிட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து ஓடுறான். அந்த குதிரையும் பாத்தீங்கன்னா மிரளுது. தாமசினை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த குதிரையும் அங்க இருந்து ஓடிடுது. அந்த முயலை துரத்திக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அடர்ந்த காட்டுக்குள்ள போயிடுவான். அப்படியே கேலப் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு வீட்டை பாக்குறான். அந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு பழைய வீடு மாதிரி இருக்கு. அப்படியே அந்த வீட்டை நோக்கி நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு லேடி வர்றா. வந்தவ இந்த கேலப் இருக்கான் இல்லையா, அவனை மயக்கிடுறா. அப்படியே கட் பண்ணா அந்த வில்லியமையும் காத்ரினையும் காமிக்கிறாங்க. ரெண்டு பசங்களையுமே காணும் அப்படின்ட்டு காட்டுக்குள்ள தேடுறதுக்காக ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும் போது அந்த தோமசின் இருக்கா இல்லையா, அவளும் அங்க வந்துடுறா. அவளை பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கேலப் எங்க அப்படின்னு அவளோட அம்மா கேட்கும் போது அதிர்ச்சியில எதுவுமே சொல்லாம நிக்கிறா. நீங்க ஏன் காட்டுக்குள்ள போனீங்க, உங்களை யார் போக சொன்னது, அப்படி அந்த காட்டுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது வில்லியம் என்ன சொல்றான்னா, உன்னோட வெள்ளி கோப்பைய காணான்னு சொன்னில்ல, அது நான் தான் எடுத்தேன், அதை வித்து தான் துப்பாக்கி எல்லாம் வாங்கினேன், காட்டுக்குள்ள அந்த ஓனாயை பிடிக்கிறதுக்கு பொரியெல்லாம் செட் பண்ணி வச்சிருந்தேன், நம்ம சோள பயிரெல்லாம் கருகி போனதுக்கு அப்புறம் வேட்டையாடி தான் நம்ம சாப்பிடணும்னு நினைச்சு நேத்து நானும் கெலபும் அந்த துப்பாக்கி எல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள வேட்டைக்கு போனோம், அதனாலதான் கெலப் அங்க போயிருக்கணும், ஆனா அது இந்த அளவுக்கு ஆபத்து கொடுக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்படி அவன் சொன்னோன்னு கேத்ரினுக்கு ரொம்பவே கோவம் வருது. இவங்கள ஊரை விட்டே ஒதுக்கி வச்சாங்க இல்லையா, அந்த கிராமத்துக்கே போய் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி அவ சொன்னோன்னு, என்கிட்ட இப்போ குதிரையும் இல்ல, போயிட்டு ஆளை கூட்டு வர்றதுக்குள்ள நம்மளோட கிளை தொலைஞ்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நானே போய் விடியறதுக்குள்ள அவனை கண்டுபிடிச்சு கூட்டி வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறான். இப்போ நீங்களும் போயிட்டீங்கன்னா இந்த வீட்டுல ஆம்பளைன்னு யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த ரிஸ்கே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அப்படியே டைமும் போயிட்டு இருக்கு. எல்லாருமே அமைதியா உட்காந்துட்டு இருக்கும்போது தாமஸ் என்ன சொல்றான்னா, நம்மளோட ஆடெல்லாம் கத்துற மாதிரி இருக்கு, அதுக்கு ஏதாவது சாப்பாடு வச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போறா. அப்படி அந்த ஆட்டுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு இருக்கும்போது ஏதோ வெளியில சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு போய் பார்க்கும்போது இவளோட தம்பி கெலப் நிக்கிறான். உடம்புல ஒட்டு துணி இல்லாம மழையில நனைஞ்சபடி நிக்கிறான். தோமசின் அவனை பார்த்ததுக்கு அப்புறம் அவளோட அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிடுறா. அப்படியே அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அவனை படுக்க வச்சிருக்காங்க. அப்போ கேத்ரின் என்ன சொல்றான்னா, இவனோட காயங்கள்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு சூனியக்காரி சபிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு ஒன்ன வில்லியம் என்ன சொல்றான்னா, அப்படிலாம் எதுவுமே இருக்காது, ஒரு நல்ல டாக்டரை கூட்டு வந்தா இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு அவர் சொல்லிடுவாரு, நீயா எதுவும் கற்பனை பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படியே அடுத்த நாள் காலையில ஆகுது. அந்த ட்வின்ஸ் பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அந்த பிளாக் பிலிப்ன்ற ஒரு ஆட்டுக்கிட்ட உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டு கொட்டகையில தோமஸ் இன்னும் இருக்கா. அப்ப அந்த ட்வின்ஸ் பசங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிளாக் பிலிப் இருக்கான் இல்லையா, அவன் என்கிட்ட என்ன சொல்றான்னா, கெலப் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம படுத்ததுக்கு காரணம் தோமசின் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ சாமுவேல் காணாம போனதுக்கும் நீ தான் காரணமா அப்படின்னு அவ சொன்னோன்னு, எனக்கும் நீங்க சொல்ற ரெண்டு சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல, ஏதாவது உளறிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டுக்கிட்ட போய் பால் கறக்குறா. அது பாத்தீங்கன்னா ரத்தமா வருது. அதை பார்த்துட்டு தோமசினும் அந்த ரெண்டு பசங்களுமே ரொம்பவே பயந்துடுறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் தோமசினை பார்த்து நீ தான் சூனியக்காரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு எல்லாரும் ஓடி போய் பார்க்கும்போது அந்த கெலப் இருக்கான் இல்லையா, அவன் தான் கத்திருக்கான். அவன் என்ன கத்துறான் அப்படின்னா, என் உடம்பெல்லாம் எரியுது, என்னால முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கத்துறான். அப்படியே வாமிட் எடுப்பான் பாருங்க, ஏதோ ஒரு கடிச்ச ஆப்பிள் மாதிரி இருக்கு. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மா என்ன சொல்றான்னா, இவன் கண்டிப்பா சூனியக்காரியால சபிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ட்வின்ஸ் பசங்க இருக்காங்க இல்லையா ரெண்டு பேரு, அவங்க வேகமா அவங்க அம்மா கிட்ட ஓடி போயிட்டு, இந்த தோமோசின் தான் சூனியக்காரி, அன்னைக்கு ஆத்து பக்கத்துல எங்க கிட்ட நான் தான் சூனியக்காரி அப்படின்ற மாதிரி சொன்னா எங்களையும் கொல்ல பார்த்தா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவங்க அப்பாவும் அம்மாவும் தோமசினை பார்த்து பயந்துடுறாங்க. உடனே தோமசின் கிட்ட வில்லியம் என்ன கேக்குறான்னா, பைபிள்ல இருந்து சில வரிகளை கேட்டு அவ சூனியக்காரி இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்றான். சரி வாங்க நம்ம கேலப்காக கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுத்தி நின்னு ப்ரே பண்றாங்க. அந்த டயத்துல அந்த ட்வின்ஸ் பசங்க இருக்காங்க இல்லையா ரெண்டு பேரு, மெர்சி ஜோனஸ், எங்களால கடவுள்கிட்ட வேண்ட முடியல, பைபிள்ல உள்ள வரிகள்லாம் மறந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வயிறுலாம் வலிக்குது அப்படின்ட்டு கத்திக்கிட்டே விழுந்துருதுங்க. இது எல்லாத்தையுமே கேத்ரினாலையும் வில்லியமாலையும் பார்க்கவே முடியல. திடீர்னு அந்த கேலப் இருக்கான் இல்லையா, அவன் டக்குன்னு எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அப்படியே செத்து போயிடுறான். அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு கேத்ரினும் வில்லியமும் அழுதுகிட்டு இருக்கும் போது தோமசின் அவனை தொடுறதுக்காக பக்கத்துல வருவா. அப்ப அவளோட அம்மா இந்த தோமசின் தான் சூனியக்காரி அப்படின்னு முடிவே பண்ணிட்டு எங்க பக்கத்துல வராத, தூரமா போ அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க இருந்து விரட்டிடுறா. வீட்டுக்கு வெளியில ஓடி போய் தோமசின் அழுதுட்டு இருக்கும் போது பின்னாடியே அவளோட அப்பா வில்லியம் இருக்கான் இல்லையா, அவன் வந்து தோமசினுக்கு ஆறுதல் சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த இடம்லாம் பசுமையா மாறிடுமா, நான் பண்ற விவசாயம்லாம் நல்லபடியா வருமா அப்படின்ற மாதிரி குறி கேக்குற மாதிரி கேக்குறான். தோமசின் அப்பதான் ரியலைஸ் பண்றா, அப்பாவும் அம்மாவும் நம்மள சூனியக்காரின்னு நினைச்சிட்டாங்க போல அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்துல, நீ விவசாயம் பண்ணினா கருகிதான் போகும், உன்னால வேட்டையாடியும் சாப்பிட முடியாது அப்படின்னு ரொம்பவே மரியாதை இல்லாம பேசும்போது வில்லியம்க்கு கோவம் வந்து என்ன பண்றான்னா அவளை கீழே புடிச்சு தள்ளி விட்டுறான். ரொம்பவே பாவமா அழுதுகிட்டே தோமசின் என்ன சொல்றான்னா, என்னையவே சூனியக்காரின்னு சொல்றீங்க, அந்த மெர்சி ஜோனஸ் இருக்காங்க இல்லையா ட்வின்ஸ், அவங்க ரெண்டு பேரும் அந்த பிளாக் பிலிப் ஆட்டோட பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஆடும் திருப்பி பேசுதுன்னு சொல்றாங்க. நம்ம சாமுவேல ஓனாய் தூக்கிட்டு போல சூனியக்காரி தான் தூக்கிட்டு போனான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த பிளாக் பிலிப் தான் ஏதோ சொல்லியிருக்கு, அப்படி பார்த்தா அவங்களையும் சூனியக்காரின்னு சொல்லி சந்தேகப்படலாம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆன வில்லியம் தோமசினையும் அந்த ரெண்டு பசங்களையும் அந்த ஆட்டுக்கொட்டைகளை வச்சு வெளியிலே வர முடியாத அளவுக்கு அடைச்சு வச்சிடறான். அந்த கிளப்புக்கு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு அவங்க தூங்க போயிடுறாங்க. அந்த ஆட்டுக்கொட்டகையில தோமசின் அந்த ரெண்டு பசங்க நம்ம அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற கவலையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே நடு ராத்திரி ஆகுது. ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அந்த மெர்சியும் ஜோனஸ் இருக்காங்கல்ல ட்வின்ஸ், அவங்க முழிச்சு என்னன்னு பாக்கும்போது அங்க உள்ள ஒரு ஆட்டுக்கிட்ட ஏதோ ஒரு உருவம் உட்காந்து பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த உருவம் திரும்பி பாக்கும் பாருங்க. அந்த ரெண்டு பசங்களும் அந்த மூஞ்சியை பார்த்துட்டு அலறி அடிச்சு கத்துறாங்க. தோமசின்னு முழிச்சு பார்த்துட்டு அவளும் சேர்ந்து கத்துறா. அப்படியே அங்க கட் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில வில்லியம் தூங்கி எந்திரிச்சு வெளியில வந்து பார்க்கும்போது அந்த ஆட்டுக்கொட்டகையை பாத்தீங்கன்னா துவம்சமாயி கிடக்கும். அப்படியே பாக்குறான், ரெண்டு மூணு ஆடு செத்து கிடக்கு. பக்கத்திலேயே தோமசின் மயக்கமாயி கிடக்குறா. அப்படியே இவன் ஷாக்ல பக்கத்துல போய் பார்க்கும்போது சடனா அந்த பிளாக் பிலிப் ஆடு இருக்கு இல்லையா, அதோட கொம்பை வச்சு வில்லியமோட வயிற்றுலயே குத்துது. சத்தம் கேட்டு முழிச்சு பார்த்த தோமசின் அவளோட அப்பாவை அந்த ஆடு குத்துறத பார்த்து ரொம்பவே கத்தி அழுவுறா. பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ட்வின்ஸோட Dress மட்டும் கிடக்கு. அந்த ரெண்டு பசங்களையும் காணோம். அதையும் பார்த்துட்டு ரொம்பவே அழுது கத்துறா. அந்த இடத்துலயே வில்லியம் கீழே விழுந்து செத்து போயிடுறான். தோமசின் எந்திரிச்சு வில்லியம் பக்கத்துல வரும்போது அவளோட அம்மா தூங்கி எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளில வந்து பாக்குறா. ஒரு பக்கம் வில்லியம் செத்து கிடக்குறான், இன்னொரு பக்கம் அந்த ட்வின்ஸ் பசங்களையும் காணோம். இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்ட்டு தோமசினை போட்டு அடிக்கிறா. நீ தான் சூனியக்காரி, நம்ம குடும்பத்தையே நாசமாகிட்ட, நீ உயிரோட இருக்கவே கூடாது அப்படின்ட்டு அவளோட அம்மா தோமசினை போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. ஒரு கட்டத்துல தோமசினோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொல்ல ட்ரை பண்றா. அந்த டயத்துல தோமசின் கையில ஒரு கத்தி மாட்டும். அதை எடுத்து அவங்க அம்மாவே குத்தி கொன்னுடுறா. இப்ப அந்த குடும்பத்துல தோமசின் மட்டும்தான் உயிரோட இருக்கா. யாருமே இல்லாத வீட்டுக்குள்ள போய் அமைதியா போய் உட்காந்துடுறா. அப்படியே அங்க படுத்தும் தூங்கிடுறா. முழிச்சு பார்த்தா நைட் ஆகுது. எந்திரிச்சு வெளியில போய் பாக்குறா. அந்த ஆட்டு கொட்டகையில அந்த பிளாக் பிலிப் ஆடு இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் நிக்குது அங்க. அப்படியே அந்த ஆடு பின்னாடியே போறா. அந்த ஆட்டு கொட்டகைக்குள்ள போனோன்னு அந்த பிளாக் பிலிப் ஆடு உண்மையாவே பேச ஆரம்பிக்குது. நீ சந்தோஷமா சுதந்திரமா இருக்க விரும்புறியா அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் புக்ல கையெழுத்து போடு அப்படின்ற மாதிரி சொல்லுது. இவளும் ஓகே எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த புக்ல கையெழுத்து போடுறா. கையெழுத்து போட்டுட்டு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போறா. அங்க நிறைய சூனியக்காரிகள்லாம் டான்ஸ் ஆடி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் இவளும் கலந்துக்கிறா. அப்படியே நின்னுட்டு இருக்கும் போது அவ அப்படியே மேல பறக்கிற மாதிரி போறா. ஒரு முழு சூனியக்காரியாவே மாறிடுறா. அப்படியே வானத்தை நோக்கி பறந்து போறா. அந்த இடத்துலயே படத்தை முடிச்சிடுறாங்க. ஒரு குடும்பம் அவங்களோட நம்பிக்கை, பயம், மூட நம்பிக்கை காரணமா எல்லாருமே செத்து போயிட்டாங்க. கடைசியில ஒரு சைத்தானோட கவர்ச்சியால ஒரு பொண்ணு நல்லவளா இருந்து கெட்டவளா மாறி இருக்கா. இந்த படத்துல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எல்லா விஷயத்திலையும் நம்பிக்கை இருக்கணும் தான். அது மூட நம்பிக்கையா ஆகாத வரைக்கும் நம்ம சேஃப். இதுதான் தி விச். இந்த படத்தோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா cinema voice tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச படத்தோட கதை வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நன்றி.